Hi friends, welcome to Santhu Vikki Cars. நம்ம ஷாப்போட ஃபுல் வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 1,10,000 ரூபாயில இருந்தே வண்டி உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் லொகேட் ஆயிருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல தரமான வண்டிகள் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு XUV 500ங்க. மாடல் பாத்தீங்கன்னா 2012, ஃபேன்சி நம்பர்ல நம்பர் பாருங்க 2345 ஃபேன்சி நம்பர்ல வண்டி இருக்கு. வண்டியோ சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. W8 வேரியன்ட்டுங்க. வண்டியில உங்களுக்கு 8 ஏர் பேக் வண்டியில வந்துடும். இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 5,70,000 ரூபாய் சொல்றோம். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலுமே இந்த வண்டிக்கு பினான்ஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது டாடா சஃபாரி சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. 2011 மாடல், டாப் மாடல் வண்டி தான். உங்களுக்கு 2 ஏர் பேக், அலாய்வீல் எல்லாம் ஏபிஎஸ் பிரேக் எல்லாமே வந்துடும். வண்டியில ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்டீரியரும் சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,80,000 ரூபாய் சொல்றாங்க. அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் இன்னுமே கம்மி பண்ணி தரலாம். அது மட்டும் இல்ல, அடுத்ததா பார்க்க போறது ஒரு எர்டிகா. நிறைய பேர் கேட்ட எர்டிகா, அதுவும் டீசல் வேரியன்ட்ல 2018 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி சூப்பரா இருக்கு. இந்த வண்டிக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே லோன் ஆப்ஷன் எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் வெறும் 1,00,000 ரூபா. 1,00,000 ரூபாய் ஏன் 50,000 ரூபாய் இருந்தாலுமே உங்களுக்கு டவுன் பேமெண்ட் இருந்தாலே வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 8,50,000 ரூபாய் சொல்றோம். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. அடுத்ததா பார்க்க போறது மஹேந்திரா ஸ்கார்பியோ 2010 மாடல், ஒயிட் கலர்ல வண்டி ரொம்ப நீட்டா இருக்கு. 2010 4 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 3,80,000 ரூபாய் சொல்றோம். அடுத்ததா பார்க்க போறது ஒரு 2008 VLX ஒன்னு இருக்கு ஸ்கார்பியோ. 5 வருஷம் FC எல்லாமே உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட பிரைஸ் 3,25,000 ரூபாய். 2011 சுமோ கிராண்டி 1,90,000 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. சஃபாரி 2010 மாடல் இருக்கு. இதுவுமே டாப் மாடல் வண்டி, 2 லட்சம் ரூபாய் சொல்றோம். நேர்ல வந்து பாருங்க. அடுத்ததா ஒரு இது அட்வான்ஸ் ஆயிடுச்சு ஃபோர்டு எண்டவர் 2000 இதுவுமே கிட்டத்தட்ட இப்போ முடிஞ்சிடும். ஒரு கஸ்டமர் உள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. 2006 மாடல் ஸ்கார்பியோ ஒன்று இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்றோம். நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2019 model Renault Triber petrol variant single owner கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 5,80,000 ரூபாய் சொல்றோம். 2014 ஸ்கோடா ரேபிட் டீசல் வேரியன்ட்ல இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 4,40,000 ரூபாய் சொல்றோம். அது மட்டும் இல்ல, சியாஸ் டீசல் வேரியன்ட்ல வண்டி வந்திருக்கு. 2016 மாடல் 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 5,80,000 ரூபாய். அது மட்டும் இல்ல, ஃபோர்டு ஃபிகோ 2010 மாடல் பெட்ரோல் வேரியன்ட் 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த அதுவும் டாப் மாடல் வண்டி. உங்களுக்கு air bag, ABS brake, alloy wheel எல்லாமே வரக்கூடிய டைப் வண்டி. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,50,000 ரூபாய். அது மட்டும் இல்ல, 2010 டீசல் வேரியன்ட் ஃபோர்டு ஃபிகோ வெறும் ரூ 1,22,000. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட பாத்தீங்கன்னா வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. 2013 மாடல் ஃபோர்டு ஃபிகோ, 2013 ஃபோர்டு ஃபிகோ, 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் வெறும் ரூ 1,80,000 தான் சொல்றோம். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. நம்ம ஷாப் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது மட்டும் இல்ல, 2010 மாடல் மாருதி சுசுகி அல்டோ K10 உங்களுக்கு மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரூ 1,80,000 சொல்றோம். எல்லா வண்டியுமே நேர்ல வந்து டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. பிடிச்ச 2010 மாடல் ஸ்பார்க் ரூ 1,15,000. அது மட்டும் இல்ல, 2008 i10 இருக்கு, 1,15,000 ரூபாய்க்கு கொடுக்கும். 2009 ஸ்கோடா லாரா டீசல் வேரியன்ட் 1,90,000 ரூபாய். வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.